மாவட்ட துணை கண்காணிப்பாளராக பணியாற்றி ஓய்வு பெற்ற ஐயா சுந்தரராஜன் அவர்கள்.
வாழ்க பாரதம். அனைவருக்கும் வணக்கம். எனக்கு பொதுக்கூட்டங்களில் பேசலாம் பழக்கம் இல்லை. அது மாதிரி வரும்போது சொல்லிட்டார், சுருக்கமாக பேச சொல்லிட்டார். என்கிட்ட பெருசாக பேசுறதுக்கு எந்த விஷயம் இல்லை. அதாவது குற்றப்பழங்குடி சட்டம், இந்த சட்டத்தால் நிறைய பாதிப்புக்குள்ள சமுதாயம்னு சொன்னால் அது குறவர் சமுதாயம். அவர்கள் பட்ட துன்பங்கள், பட்டு கொண்டிருக்கும் துன்பங்கள் பற்றி பேசுவதற்காக தம்பி துரை அவர்கள் என்னை கேட்டுக்கொண்டார்கள். அதனால் தான் இந்த மேடையில் நிற்கிறேன். உரையை தொடங்கும் முன் உண்மையில் குறவர் யார் என்பதை சிறிது கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். தென்னகம் முழுமையும் உள்ள மலைகளில், குறிப்பாக கிழக்கு தொடர்ச்சி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆதி மனித இனம் தோன்றிய போது, மண் தோன்றா காலம், அங்கு அந்த மனித இனம் பழகிய போது மண் தோன்றிய காலத்தில் அந்த இனம் மண்ணுக்கு பரவியது. நெய்தல் வரை தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் ஐவகை நிலங்கள், அதில் 4 வகை நிலங்கள் சமவெளியில் உள்ளவை. நெய்தல் வரை அந்த ஆதி மனிதன் பயணப்பட்டு அங்கே தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறான். ஆனால் மலைகளையே வாழ்ந்த இனம் குறவர் இனம். அவர்கள் கீழே இறங்கவில்லை. அதனால் தான் கீழே இறங்கியவர்களுக்கும் அவர்கள் தாய்க்குடியாக இப்பயும் கருதப்படுகிறார்கள். தம்பி சீமானவர்கள் அடிக்கடி அதை சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், குறவர்கள் தமிழரின் தாய்க்குடிகள் என்று. அப்படி மலைகளில் வாழ்ந்த இனம், அவர்களை பற்றி இலக்கியங்கள் மிக அழகாக ரொம்ப மிகுதியாக கூறுகின்றன. தமிழர் போற்றும், உலகமே போற்றும் முருகன் சேயோன் அந்த நிலத்துக்குரியவன், அந்த குறவர் இனத்துக்குரியவன், அந்த இனத்தை சேர்ந்தவன்.
அப்படி ஒரு சிறப்பு இந்த இனத்துக்கு உண்டு. இதன் மூப்பு எந்த அளவுக்கு மூத்த இனம் என்று சொல்வதற்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு மட்டும் சொல்லிடுறேன். குறவர் இனம் போலவே இப்போ மலைகளில் இருக்கிற பல மலை பழங்குடிகள் போலவே அவர்கள் மிக மூத்தவர்கள் காடர் இனமும் பாணர் இனமும். அவர்களே தங்களது குல தெய்வங்களாக குரத்தியையும் குறவனையும் வணங்குகிறார்கள். இதை விட என்ன ஆதாரம் வேண்டும்? குறவர்களது மூப்புத்தன்மை மூலக்கூடி என்பதற்கு இது தகுந்த ஆதாரம். மலைகளில் சிறப்பாக வாழ்ந்த இந்த இனம் பல காரணங்களால், குறிப்பாக சமவெளியிலிருந்து மலைகளுக்கு சென்ற பிற சாதியினரால் அடித்து விரட்டப்பட்டார்கள். கீழே வந்தவர்கள் செய்யாத தொழில்கள் இல்லை. அவர்கள் குறிப்பாக மலைகளில் இருந்த போதே வணிக நோக்கத்தில் இயங்கி இருக்கிறார்கள். மலைப்பொருட்களை சமவெளியில் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு பண்டமாற்று முறையில் கீழே உள்ள பொருட்களை மேலே கொண்டு சென்றிருக்கிறார்கள். அந்த இன பெண்கள் குறி சொல்வதில் வல்லவர்கள், பச்சை குத்துவார்கள். இது போன்ற அவர்கள் வணிக ரீதியான தொழில்களை நிறைய செய்திருக்கிறார்கள். கீழே வந்ததும் அதே தொழில்களை செய்தார்கள், பிற தொழிலையும் செய்தார்கள். தங்கள் பிழைப்பிற்காக உப்பு வணிகம், ஒரு சகோதரர் குறிப்பிட்டார் உப்பு வணிகத்தை பற்றி, அதை கொஞ்சம் நான் விரிவாக சொல்கிறேன். உப்பு வணிகம், கடல் பகுதியில் போய் உப்பை வாங்கி அதை கழுதைகளை ஏற்றி, கழுதைகள் மாடு மலை ஏற்றி கொண்டு வந்து உள்பகுதியில் வந்து விற்பாங்க. விற்றுட்டு இங்கேருந்து தானியங்கள்லாம் கொண்டு போய் கடற்கரை பகுதியில் போய் விற்பாங்க. இது ஆங்கிலேயர் காலத்து மட்டும் இல்லை, அதுக்கு முந்தைய மன்னர்கள் காலத்திலேருந்தே இது நடந்திருக்குது. நம்ம மீனா ராதாகிருஷ்ணன் டிஸ்ஆனர்ட் பை ஹிஸ்டரின்னு சொல்லி இந்த குறவர் இனத்தை பற்றி எழுதியிருக்காங்க. அதில் தெளிவாக எழுதியிருக்கிறாங்க. மன்னர் ஆட்சி காலத்தில், நிசாம் காலத்தில் அவரது ஆவணங்கள் இவர்களை வணிகர்கள் என்றுதான் குறிப்பிடுகிறது. அப்போதெல்லாம் இவர்கள் மீது எந்த குற்றச்சாட்டும் எழுந்ததில்லை. உப்பு வணிகத்தில் இவர்கள் வெள்ளை அரசாங்கத்தை கலக்கி அடித்தார்கள். அதனால் எப்படியாவது இந்த இனத்தை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக காத்திருந்த வெள்ளை அரசாங்கம் 1871 ஒரு சட்டம் கொண்டு வராங்க.
கிரிமினல் ட்ரைப்ஸ் ஆக்ட், குற்ற பழங்குடி சட்டம். அந்த சட்டத்தில் இந்த குறவர் பழங்குடியை சேர்க்கிறாங்க. எந்த வகையில் இவங்க வந்து குற்ற பழங்குடியாக கருதக்கூடிய வாய்ப்பு இல்லாத சந்தர்ப்பத்தில் இப்படி பண்றாங்க. இதை அப்ப சென்னை ராஜதானி மெட்ராஸ் பிரசிடென்சியில் இருக்கிற ஐஜி அவர் என்ன சொல்றாரு, இந்த குறவர்கள் உப்பு வியாபாரத்துக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கு போனாங்களோ அந்த மாவட்டங்கள் நடந்த குற்றங்களை விட அவர்கள் போகாத மாவட்டங்களில் குற்றங்கள் அதிகம் என்று சொல்லி இந்த சட்டத்தை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. குறவர்களை கிரிமினல் ட்ரைபாக மாற்றுவதற்கு, குற்ற பழங்குடியை மாற்றுவதற்கு அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. பிறகு அவர் மாறுதலாகி சென்ற பிறகு 1911 தான் திரும்பவும் இவர்களை அந்த சட்டத்தில் இணைத்து கொடுமைப்படுத்தினார்கள். அப்போது மட்டுமல்ல, இந்திய விடுதலைக்கு பிறகும் கூட கொடுமை நின்ற பாடில்லை, இன்று வரை நின்று பாடில்லை. ஜெகநாத் அவர்கள் சொன்னார்கள் சமீபத்திய ஒரு நிகழ்வை, ஆந்திரா போலீஸ் எப்படி கொடுமைப்படுத்தினாங்கன்னு. இப்போ ஒரு விஷயம் என்ன சொல்லிடுறேன், குற்றம் வந்து திருட்டு வந்து ஒரு பொது உடைமை, அது குறவருக்கு மட்டும்தான் உரிமை மாதிரி ஒரு மாயையை இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஏற்படுத்திருச்சு. இந்த போலீஸ்க்கு எப்படி ஒரு மாயை உருவாச்சுன்னா, அவங்க ட்ரைனிங்லேயே பயிற்சி காலத்திலேயே பாடம் எடுக்கும்போது இந்த கிரிமினல் ட்ரைப்ஸ் யாரெல்லாம் குற்ற பழங்குடிகள்ங்கிற பாடம் எடுப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டை எடுத்தீங்கன்னா குற்ற பழங்குடியா நடத்தப்பட்டு பின்பு அறிவிப்பு நீக்கப்பட்டவர்கள் 70 ஜாதிகள், குறவரோடு சேர்த்து 70 ஜாதிகள். அந்த 70 ஜாதியில குறவரை தவிர வேறு எந்த ஜாதியை பற்றி அந்த ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கவில்லை. அங்கேயே மூளைச்சலவை பண்ணிடுறாங்க. திருடன்னா குறவன் தான். அங்கே ட்ரைனிங் போனோம்ல 1-2 பேர் குறவன் இருப்பான் என்னை மாதிரி, அப்படியே உள்ளுக்குள்ள குமஞ்சு விட்டு இருப்பான். அதே வாத்தியார் அதே ட்ரைனிங் பீரியட்ல மற்ற ஜாதி இருப்பாங்க, அவங்கள பற்றி ஒரு வார்த்தை பேசினா அவன்கிட்ட அங்கேயே அறை கொடுத்துருவாங்க. ஆனால் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. எனக்கு என்ன ஒரு நம்பிக்கைன்னா, ஆதரவற்ற இந்த இனம் நெடுங்காலத்துக்கு பிறகு எங்களுக்காக குரல் கொடுக்க ஒருவர் வந்திருக்கிறார். குரல் அல்ல, அவர் முழக்கமே எடுக்கிறார். எங்களுக்காக முழக்கமிடும் அவருக்கு இந்த நேரத்தில் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இன்னும் நிறைய பேசுவதற்கு இருக்கிறது, மழை விரட்டி கொண்டிருக்கிறது. அதனால் அடுத்த ஒரு சந்தர்ப்பத்தில் இன்னும் தெளிவாக விரிவாக பேச உள்ளேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த தம்பி துரை அவர்களுக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.